ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். RICHES OF HIS GRACE, கிருபையின் ஐஸ்வர்யம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி எபேசியர் 1:7 நாம் தியானிக்கலாம். Ephesians chapter 1 verse 7. In him we have redemption through his blood, the forgiveness of sins according to the riches of his grace. இன்றைக்கு அநேகர் ஐஸ்வர்யனாக வேண்டும் என்று, செல்வந்தனாக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் பவுல் கூறுகிறார், கிருபையின் ஐஸ்வர்யம், RICHES OF HIS GRACE, நம்ம இதற்குள்ளாக வர வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே பாவ மன்னிப்பாகிய மீட்பு. இன்றைக்கு இந்த கிருபையின் ஐஸ்வர்யம் என்ன செய்யும்? நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்திருக்கிறது. ஆமாம், எனக்கு பிரியமானவர்களே, முந்தின காலத்திலே அக்கிரமத்தினாலும் இன்குட்டி, தேவையில்லாத வீண் காரியங்களினாலும் முந்தின மனிதனாகிய ஆதாம் ஏவாள் மேல் போர்த்தப்பட்டிருந்த த க்ளோரி, மகிமை விலகி போயிற்று. அதற்கு பதிலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவமே அறியாத பலியாக இந்த பூமிக்கு வந்து நம்மை மீட்டு கொண்டார். மன்னித்தல். நாம் மன்னிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? பிறரை மன்னித்தல். உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுவதில் அர்த்தம், நாம் பிறரை மன்னிக்க வேண்டும், மனதார மன்னிக்க வேண்டும். நீங்கள் கேட்கலாம், நான் எப்படி அவனை பொறுத்து கொண்டு இருப்பது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பொறுத்து கொண்டாரே, நம்முடைய பாவங்களை மன்னித்தாரே, நம்மை நீதிமான்களாக்கினாரே. அதுதான் கிறிஸ்தவம். ஆகவே இன்றைக்கு மற்றவர்களை மன்னிக்க நாம் முற்படும் பொழுது சங்கீதம் 103:3 அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. இழந்த வருஷங்கள் மீண்டுமாய் திரும்பி கிடைக்கும். அக்கிரமங்கள் மன்னிக்கப்படும், நோய்கள் குணமாகும், பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்கப்படும், கிருபையும் இரக்கங்களால் அவர் முடிசூட்டுவார். நன்மையினால் உன் வாய், அதாவது முறுமுறுப்பு என்ற ஒரு சாபத்திலிருந்து கர்த்தரை விலக்கி போட்டு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று நம்முடைய வாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை புகழுமா. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக பாவ மன்னிப்பாகிய மீட்பு எனக்குள் வந்திருக்கிறது. என்னுடைய பாவத்தை மன்னித்திருக்கிறேன். நான் பிறருடைய பாவத்தை மன்னிக்கும்படியாக உம்முடைய தெய்வீக சுபாவமாகிய மன்னித்தல், ஃபர்கிவ்னஸ் என்கிற குணாதிசயம் என்னுடைய இரத்தத்துக்குள்ளாக ஓடுகிறதுனால், அந்த இரத்தம் உம்முடையதாக இருப்பதனால், என்னுடைய வாயிலிருந்து மற்றவர்களை மன்னித்தேன், இருதயத்திலிருந்து மன்னித்தேன் என்று சொல்லும் பொழுதே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எல்லா மனுஷருடைய சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரித்து அவருடைய குற்ற உணர்ச்சியிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டதுக்காக நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கிறிஸ்துவை போல மன்னிக்க எனக்கு உதவி செய்யும். யார் மேலெல்லாம் எனக்கு கசப்பு இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் நீர் உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி போட்டதுக்காக நன்றி அப்பா. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக, கிருபையின் ஐஸ்வர்யத்துக்குள்ளாக நான் கடந்து போகும்படியாக உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.